காவல் கொண்ட முத்துமாரி.
நாத்தமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
நாத்தமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
திருவகோடு மந்தையிலே குடி கொண்ட முத்துமாரி.
சிலுக்கு ஆத்தா சிலுக்கு ஆத்தா சிலுக்கு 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 வராரே முத்துமாரி வராரே வராரே.
மணல் வாரி அம்மையாக குடி கொண்ட முத்துமாரி.
ஆத்தா சிலுக்கு ஆத்தா சிலுக்கு ஆத்தா சிலுக்கு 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 வராரே முத்துமாரி வராரே வராரே.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, அனந்தம்மா ஓட்டி வரா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி,
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆடி வர வேண்டும் அணி சமயபுரத்து மாரி.
சின்ன முத்து மாரி எங்க செல்ல முத்து மாரி, அடி வர வேண்டும் எங்க முத்து மாரி. வெள்ளிக்கிழமையில அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, முத்து கண்ண தாயி, அடி வர வேண்டும் அழகு முத்து மாரி.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் ஆடி வருவா சமயபுரத்து மாரி.
அழகு முத்து மாரி எங்க செல்ல முத்து மாரி, அடி வர வேண்டும் அழகு முத்து மாரி.
ஆதியிலே பிறந்தவளாகி மகமாயி மணிமகுட தாயி ஆனாமோ லட்சவனா சமயபுரத்து மாரி.
ஆதியிலே பிறந்தவளாகி மகமாயி மணிமகுட தாயி ஆனாமோ லட்சவனா திருநெல்லூர் மாரி.
நாத்தமல்ல எல்லையிலே காவல் கொண்ட மாறி, அழகாவல் கொண்ட மாறி, ஆதியிலே பிறந்தவளாகி மகமாயி.
நாத்தமல்ல எல்லையிலே ஆகி மகமாயி அவ மணிமகுட தாய் அவ தானாமோ லட்சவனா திருநெல்லூர் மாரி.
திருவபோரு மந்தையிலே காவல் கொண்ட மாறி, இவ காவல் கொண்ட மாறி, ஆனாமோ லட்சவனா திருவபோரு மாறி.
திருவபோரு மந்தையிலே ஆகி மகமாயி மணிமகுட தாய் அவ தானாமோ லட்சவனா திருநெல்லூர் மாரி.
அன்னை கட்டுமா தாயே அன்னை கட்டுமா, அக்கடங்க ஏழு பேர்த்தை அன்னை கட்டுமா.
அன்னை கட்டுமா தாயே அன்னை கட்டுமா, கதவை ஏழு பேர்த்தை அன்னை கட்டுமா.
உத்தவி யுவதியே அன்னை கட்டுமா, ஒரு சொல்லு வாசகியே அன்னை கட்டுமா.
உத்தவி யுவதியே அன்னை கட்டுமா, ஒரு சொல்லு வாசகியே அன்னை கட்டுமா.
இந்த ஏழு கரகமும் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அதனால கோவில் பூசாரி சாமிக்கு தீபாதரணம் காட்டி, அதே மாதிரி ஏழு கர கரகத்துக்கும் தீபாதரணம் காட்டுங்க. யாரு துண்ணூறு போடணும்னா சாமியில துண்ணூறு போட்டுறாதீங்க. கோவில் பூசாரி கோவிலுக்கு போங்கனே. இந்த சன்னதை விட்டு வழி விட்டு உட்காருங்க தாய்களா. இந்த ஏழு ஒரு முத்துமாரி கோவிலை வளர்த்து சுத்தி வர போது அதனால தள்ளி உட்காருங்க.
இங்க சாமியோட போன சொந்தக்காரங்க அப்படியே பின்னாடி கூட்டிட்டு போங்க. ஏன்னா சாமி கீழே விழுந்துருவாங்க. அதனால கோவில் பூசாரி கோயிலுக்கு போங்கன்னு திண்ணூறு போட்டுற வேணாம். இந்த ஏழு ஒரு முத்துமாரியம்மனுக்கு தீபாதனை மட்டும் காட்டி மேடைக்கு அனுப்பி வைங்க. நாங்க திருநூறு போட்டு பாட்டிக்கிறோம். அதனால இந்த சொந்தக்காரங்கள பின்னாடியே போங்கம்மா, போங்கம்மா. தீபாதனை மட்டும் கோயில வச்சு காட்டுங்கண்ணே. அதே கோயிலை சுத்தி அடே ஏழு ஒரு தெய்வமும் கோவிலை சுத்தி வரணும். போ சாமி, ஆ பின்னாடியே போங்கம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
மலமேலே மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம்
நிலையாக நிலைச்சிருக்கும்
நினைச்சதெல்லாம்
நினைச்சபடி உள்ள ஒரு குரடி மாரியம்மா, காவல் நீதான் மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா.
மண்ணுக்குள்ளி நல்ல நீரமா
மண்ணுக்குள்ளி நல்ல நீரமா காத்தே கடலே நீரமா வாழப்போ பாரமா இந்த மன பொழுது நீதானே.
ஏழு கரம் இறக்க போறோம். ஏழு கரம் திறக்கின்ற நேரத்துல சாமியார சொந்தக்காரங்க பக்கத்துல நின்னுங்க. கரகத்தை எடுக்கையில கீழே விழுந்துருவாங்க, பிடிக்கணும். பெண்கள் தான் பிடிக்கணும், ஆண்கள் யாரும் பிடிக்க கூடாது. சாமியார் நேரத்துல சாமியார் கரகத்தை எடுக்கையில பெண்கள் வாங்க. ஆற சொந்தக்காரங்க வந்து பக்கத்துல நின்னுங்கம்மா, எல்லாம் வாங்க. ஏன்னா பெண்கள் தான் பிடிக்கணும், ஆண்கள் யாரும் பிடிக்க கூடாது. ஒவ்வொரு கரகமா பேர் சொல்லி இறக்குமா, ஒவ்வொரு கரகமா இறக்கணும்.
வாங்கம்மா, அந்த சொந்தக்காரங்களா வாங்கம்மா. கரகத்தை இறக்கி வச்சோம்னா தெய்வம் கீழே இறங்கிரும், சாமி கீழே விழுந்துருவாங்க. அதனாலதான் கோபுரம் வாங்க. முதல்ல சாமியார பண்ண சொந்தக்காரங்க முன்னாடி வந்து நின்னுங்க வாங்க. தெய்வத்தை பிடிங்க வாங்க, முன்னாடி வாங்க. எல்லாம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. முதல்ல கரகத்தை இறக்க போறோம், இப்ப எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வாங்க.
முதல் கரகமாக தாயே மகமாயி, உன்னுடைய முதல் கரகம் எதுன்னு உனக்கு தான் தாயே தெரியும், எங்களுக்கு யாரும் எந்த கரகம்னு தெரியாது. அதனால உங்களுக்குள்ள போட்டி போடாம இருக்க வேணாம். உன்னுடைய முதல் கரகம் பேரு சொல்றப்ப யார் அந்த நாத்தாள் முத்து மாறிய முன்னாடி வந்து நின்னு திருநூறு வாங்கி உடைய கரகத்தை இறங்கிக்கணும். அதனால முதல் கரகம் எந்த ஒரு கரகம் தெரியுமா? நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட மகமாயி மகமாயி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே மகமாயி மகமாயி
அடிவெளி எம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே பெருபத்த மகமாயி மகமாயி.
பார்ப்பவளே பார்ப்பவளே
முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா, வா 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 தாயே. உங்களுக்குள்ள போட்டி போடாம இருக்க கூடாதுன்னு இப்பதான் சாமி சொன்னேன். உன்னுடைய கரகம் எதுன்னு எங்களுக்கு தெரியாது சாமி. யாரு நார்த்தாமல முத்தமாறு தெய்வமோ முன்னாடி வந்து நில்லு பாப்பா வா. இரு இரு தின்னூறு இப்ப விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க.
போட்டி போடாம இருக்கக்கூடாது. உன் கரகத்தை நீ இறக்கணும். நீ போ நான் போனா ஆடக்கூடாது, சரியா? நீ பின்னாடி போ சாமி.
நீ போ நான் போன்னு சொன்னீங்கன்னா விடிய விடிய ஆட வச்சு போடுவான்.
நீ பின்னாடி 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 போ.
விடிய விடிய பாட்டு படிக்க நாங்க ரெடி.
எங்களுக்கு தெரியும். நீனா வந்து கரகத்தை எடுக்க, நானா திண்ணூறு போட்டு இறக்கிடுவேன். ஆ நார்த்தாமலை எல்லையிலே
அடி நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி தாயே.
எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி.
வாசாமி வாசாமி நிப்பாட்டு நிப்பாட்டு வா வா வா. கேள் சொல்லு. வாங்கம்மா, சொந்தக்காரங்க வாங்க, சொந்தக்காரங்க வாங்க, கூட்டிட்டு போங்கம்மா. வாங்கம்மா. அந்த சாமியார போன சொந்த பக்கத்துல நிக்கிறீங்களா? இரண்டாவது கரகமாக ஒவ்வொரு கரகமும் கீழே இறங்க போது எல்லாரும் கைத்தட்டி குலவ சத்தம் போடுங்கம்மா. ஏன்னா அந்த மகமாயிக்கு உகந்தது கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான். நீங்க போடுற சத்தம் அந்த ஏழு ஒரு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போய் கேட்கணும். அதனால சொல்ற கைதட்டுங்க பாப்போம், எல்லாரும் கைதட்டுங்க. ஆஹ் அடி திருவப்பூரு திருவப்பூரு எல்லை விட்டு எல்லை விட்டு எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வரு தாய வேண்டும் அடி.
திருவப்பூரே தாய எல்லை விட்டு
எல்லை விட்டு எல்லை விட்டு எல்லை விட்டு
ஆடிவரே தாயவே மணி.
வா வாசாமி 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 வா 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 வா. சாமி முன்னாடி வா சாமி, முன்னாடி வரணும் வா சாமி.
தாயே மகமாயி உங்களுக்குள்ள போட்டி போடாம இருக்க வேணாம் சாமி. வாங்க சாமி, ஏழு ஒரு கரகத்தையும் கீழே தான் இறக்கி வைக்க போறோம். வாங்க முன்னாடி வாங்க சாமி. மணல் வாரி அம்மையாக அம்மையாக பேரவட்ட மகமாயி மகமாயி
மணவழி அம்மையாக பெருவற்றி வாழ்பவளே மகமாயி.
அடி திருவப்பூர் எல்லை வெட்டி எல்லை வெட்டி ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
வா சாமி முன்னாடி வா சாமி, வா முன்னாடி வா முன்னாடி வா. ஏழு ஒரு மொத்த மாதிரி முன்னாடி வந்து பாப்பா, இங்க வா, முன்னாடி சபைக்கு வா. தாயே மகமாயி இரண்டாவது கரகமாக திருவப்பூர் முத்துமாரி கரகம் இறங்க போகணும். அதனால வா சாமி முன்னாடி வா சாமி வா. ஏழு ஒரு முத்துமாரியும் முன்னாடி வா. எதுக்கு பின்னாடி போறீங்க? முன்னாடி வா பாப்போம். வாங்க சாமியார் தெய்வம் முன்னாடி வாங்க சாமிகளா. தாயே முத்துமாரி திருவப்பூர் முத்துமாரி தாயே உன்னுடைய கரகம் இறங்க வேணும் தாயே. வா சாமி முன்னாடி வா சாமி வா. கரகத்தை இறக்கி வைக்கிறியா இல்ல மதி வச்சு எடுக்க வச்சிருவோம்? ஏழு ஒரு முத்து ஏழு எலுமிச்சை பழம் வச்சு யாரு எந்தெந்த மகமாய் நினைக்க வச்சு போடுவோம்.